டிரம் பிரேக் ஷூவை மாற்றுதல். Replacement of drum brake shoe. Drum brake shoe என்பது பிரேக்கிங் சிஸ்டத்தின் ஒரு முக்கிய அம்சமாகும். இது வாகனத்தை நிறுத்த அல்லது அதன் வேகத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது ட்ரம் பிரேக்கின் உள்ளே பொருத்தப்பட்டிருக்கும். பிரேக் போடும்போது ஷூ பிளேட் ட்ரம்மின் உள் மேற்பரப்பில் உராய்ந்து வாகனத்தை நிறுத்துகிறது. ட்ரம் பிரேக் ஷூவை நல்ல நிலைமையில் வைத்திருப்பது மற்றும் அதை சரியான நேரத்திற்கு பராமரிப்பது வாகனத்தின் பிரேக்கிங் திறன் மற்றும் பாதுகாப்பிற்கு மிகவும் முக்கியமானது. பிரேக் ஷூ சேதமடைந்தாலோ அல்லது தேய்ந்து போனாலோ அதை உடனடியாக மாற்றுவது அவசியம். இல்லையெனில் அது வாகனத்தின் பிரேக்கிங் அமைப்பில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்றைய காணொளியில் நாம் ட்ரம் பிரேக் ஷூவை மாற்றும் செயல்முறையை அறிந்து கொள்வோம். மேலும் அதை எவ்வாறு பாதுகாப்பாகவும் சரியாகவும் மாற்றுவது என்பதை அறிந்து கொள்ளலாம். இதற்கு பயன்படுத்தப்படும் கருவிகள் மற்றும் உபகரணங்கள். Tools and equipment: ring spanner, open ended spanner, screwdriver. இந்த பைக்கின் பிரேக் ஷூ சேதமடைந்துள்ளது. எனவே இதை நாம் மாற்ற வேண்டும். இதை மாற்ற நாம் முதலில் வாகனத்தை சமதள மேற்பரப்பில் நிறுத்தவும். ரிங் ஸ்பேனர் மற்றும் ஒரு ஓபன் எண்டட் ஸ்பேனரை பயன்படுத்தி ஆக்சில் போல்ட்டை அகற்றவும். ஓபன் எண்டட் ஸ்பேனரை பயன்படுத்தி பிரேக் கேபிளையும் ஸ்க்ரூ டிரைவரை பயன்படுத்தி ஸ்பீடோமீட்டர் கேபிளையும் வெளியே இழுக்கவும். இப்போது ஆக்சிலை வெளியே எடுக்கவும். வீலை வெளியே எடுத்து பின்னர் ஷூ பிளேட்டை அகற்றவும். ஷூ பிளேட்டிலிருந்து பழைய மற்றும் சேதமடைந்த பிரேக் ஷூவை அகற்றவும். பழைய பிரேக் ஷூ தேய்ந்து போயிருப்பதையும் அதை மாற்ற வேண்டியிருப்பதையும் நீங்கள் காணலாம். இதை மாற்ற வேண்டியது அவசியம். ஒரு துணியின் உதவியுடன் ஷூ பிளேட்டை நன்கு சுத்தம் செய்யவும். புதிய பிரேக் ஷூவை ஷூ பிளேட்டில் பொருத்தவும். இருசக்கர வாகன ட்ரம் பிரேக் சிஸ்டத்தில் பிரேக் கேம் ஆனது டிரைவர் இன்புட்டை மெக்கானிக்கல் ஆக்ஷனாக மாற்ற பயன்படுத்தப்படுகிறது. இது பிரேக் ஷூவை ட்ரம்மிற்கு எதிராக தள்ளி உராய்வை உருவாக்கி வீலை மெதுவாக சுற்ற வைக்கிறது அல்லது நிறுத்துகிறது. பிரேக் ட்ரம்மை ஒரு துணியின் உதவியுடன் நன்கு சுத்தம் செய்யவும். பிரேக் ஷூ அசம்பிளியை ட்ரம்மில் பொருத்தவும். பின்னர் அதை சுழற்றி கேம் மூலம் சரிபார்க்கவும். வீலை முன்ஃபோர்க்கில் பொருத்தும் போது ஆக்சலில் கிரீஸ் தடவி வீலை கவனமாக பைக்கில் பொருத்தி நட்ஸை கையால் டைட் செய்யவும்.
ஸ்பீடோமீட்டர் கேபிளை ஷூ பிளேட்டிலும் பிரேக் கேபிளை பிரேக் கேமிலும் நிறுவவும். ரிங் ஸ்பேனர் மற்றும் ஓபன் எண்டட் ஸ்பேனரை பயன்படுத்தி ஆக்சிலில் உள்ள நட்டை டைட்டாக முடுக்கவும். பிரேக் லீவரை அழுத்தி அதை சரிபார்க்கவும். சுருக்கம்: இன்றைய காணொளியில் ட்ரம் பிரேக்கின் பிரேக் ஷூவை எவ்வாறு மாற்றுவது மற்றும் அவை நம் பைக்கிற்கு எவ்வளவு முக்கியம் என்பதையும் பார்த்தோம். உங்களுக்கான கேள்வி: ட்ரம் பிரேக் ஷூக்களை மாற்றும் போது நாம் என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்?